வந்து நான் யூடியூப்பில் பார்க்கும்போது ஆன்ட்டியோட வீடியோ பார்த்தேன் நான். அப்போ வந்து ரொம்ப கிளியராக சொல்லி கொடுத்துட்ருந்தாங்க. அப்போ வந்து நான் பார்க்க டைம் இல்லாமல் வந்து சேவ் பண்ணி சேவ் பண்ணி வச்சுருவேன். அப்போ நான் பார்த்த வீடியோஸ் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பார்க்கறதுனால அவங்க பார்த்துட்டு வந்து நல்லா இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. ஆன்ட்டிகிட்ட கற்றுக்கிட்டு ஆன்ட்டிகிட்ட தான் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால நாங்கள் வந்துட்டோம்.
அம்மாவுக்கும் வணக்கம். நாங்கள் வந்து கத்தார்லேருந்து வந்திருக்கிறோம். என் பேர் நிரஞ்சன், ஒய்ஃப் பேர் வந்து சுமதி. நாங்கள் கத்தார்லேருந்து வந்திருக்கிறோம். எதுக்கு கத்தார்லேருந்து நாங்கள் வந்தோம் அப்படின்னா, ஆன்ட்டி கூட கற்றுக் கொடுக்குற அந்த இது வந்து டெய்லரிங் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. ஆக்சுவலாக ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஃபஷ்னல் இது வந்து நர்ஸ் தான். பட் அவங்களுக்கு இது டெய்லரிங் கற்றுக்கணும் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்குறோம். யூடியூப்பில் எக்கச்சக்கமான வீடியோஸ் பார்த்துருக்குறோம். கோர்ஸ் என்ன ஜாயின் பண்ண வைக்கலாமான்னு அப்படி பண்ணியிருக்கு. ஆனாலும் இவன் வந்து வீடியோ பார்த்துட்டு, ஆன்ட்டி வீடியோ பார்த்துட்டு, அப்பா இது நல்லா அந்த ஆன்ட்டி நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட அடிக்கடிக்க சொல்லிகிட்டே இருப்பாள். நானும் வீடியோஸ் பார்த்தேன். பட் நாங்கள் இங்கே வெக்கேஷன் வர டைமில் நம்ம எதனா ஒரு பிளான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை டிசைட் பண்ணிட்டோம். சரி ஓகே போயிடுவோன்னு. எப்படி இது பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ யூடியூப்பில் நாங்கள் பார்க்கும்போது நம்பர் கிடைச்சது. சரி உடனே நம்ம ஆன்ட்டிக்கு கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணியிருந்தோம் ஃபஸ்ட்டு. ஏன்னா வெளியிலேருந்து அவுட் கால் வந்ததுன்னா அது ஃபேக்காக இருக்குன்றதுனால நாங்கள் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தோம். மெசேஜ் பண்ணும்போது ஆன்ட்டி ரிப்ளை கொடுத்தாங்க ரிப்ளை கொடுத்தாங்க அது ரெஸ்பான்ஸ் வந்து உடனே கொடுத்தாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்போ நாங்கள் இந்த மாதிரி வர்றோம், எங்களுக்கு வந்து டைம் வந்து ஒரு ஃபைவ் டேஸ் தான் எங்களுக்கு டெய்லரிங் இது பண்ணி தர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அப்போ ஆன்ட்டி ஒன்று சொன்னாங்க, ஆல்ரெடி மே மந்தில் வந்து எனக்கு ஞாபகம் இருக்காது, மே மந்த் தான் நினைக்கிறேன். மே மந்தில் வந்து ஒரு ஃபைவ் டேஸ் வந்து எல்லாருக்கும் ட்ரைனிங் கொடுத்துருக்குறோம். அது வந்து எல்லாருக்குமே நல்ல ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ எங்களுக்கு அதை நான் அந்த வீடியோ பார்த்துருக்கேன், அந்த வீடியோவும். ஸோ அப்போ எனக்கு அந்த ஃபைவ் டேஸ் அந்த அந்த இதில் தான் நான் அந்த ஃபைவ் டேஸு அப்படியே ஸ்டிக் ஆன் பண்ணிக்கிட்டேன். அப்போது ஒய்ஃப் கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி ஆண்டிகிட்ட பேசிட்டேன், அவங்க ஓகேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம தான் அங்கே போயிட்டு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இப்போ அது வரைக்கும் வந்த வரைக்கும் வந்துட்டோம்.
ஸோ அந்த அஞ்சு அஞ்சு நாள் இங்கே வரலான்னு சொன்ன உடனே உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அஞ்சு நாள் சொன்னோன்னே எனக்கு ஃபைவ் டேஸில் கற்றுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருந்துச்சு. அப்புறமா வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் நான் சொல்லிகிட்டே தான் வந்தேன் என் ஹஸ்பண்ட்டை, ஃபைவ் டேஸில் எப்படி முடியும் டேடி, அவங்களாம் சிக்ஸ் மந்த்ஸ் இல்லாட்டி ஒன் இயர் தான் கோர்ஸ் படிப்பாங்க, ஃபைவ் டேஸில் போய் நான் என்ன கற்றுக்க போகிறேன், எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்தேன். ஏன்னா எனக்கு வந்து மிஷினில் ஒரு பெடலிங் கூட தெரியாது, எப்படி பண்ணுறது அப்படின்னு தெரியாது. எப்போதுமே நான் பண்ணேன்னா அது பேக்வேர்டாக தான் போகும் முந்தி நான் ட்ரை பண்ணுற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனால் இங்கே வந்ததுக்கு அப்புறமா வந்து எனக்கு வந்து ஒரு நம்பிக்கை வந்துச்சு, சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப கற்றுக்கலாம் கண்டிப்பாக அப்படின்ட்டு. ஏன்னா ஆன்ட்டி வந்து அவங்க வந்து நல்லா என்கரேஜிவாக பேசினதுனால எனக்கு வந்து சரி நம்மளும் நம்மளாலே முடியும் அப்படின்ட்டு உள்ளுக்குள்ளேயே எனக்கே வந்து ஒரு மோட்டிவேஷன் உண்டாச்சு. ஃபஸ்ட்டு வந்து அந்த டெய்லரிங் ஹாலுக்குள்ளே நுழையும் போது வந்து என்ன ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது என்ன அப்படின்னாக்கா, அங்கே ஒரு வாசகம் எழுதி இருந்தது, அழகாய் அமர்வதெல்லாம் வாழ்க்கை அல்ல, அமர்வதை அழகாய் மாற்றுவதே வாழ்க்கை அப்படின்றத பார்த்தோன்னே ரொம்ப இம்ப்ரெசிவ் ஆயிடுச்சு. ப்ளஸ் வந்து ஒரு மோட்டிவேஷன் கிடச்சிச்சு, சரி okay whatever it is வந்து ட்ரை பண்ணுறோம், ட்ரை பண்ணுறது வந்து நல்லா வரும் கண்டிப்பாக அப்படிங்கிற அதே ஒரு இதை மோட்டிவேட் ஆச்சு எனக்கு. ஃபஸ்ட் டே வந்து கர்ச்சீஃபில் வந்து டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் இது ஸ்டிச்சிங்ஸ் வந்து எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக் கொடுத்தாங்க. ப்ளஸ் எம்ப்ராய்டிங் வந்து கற்றுக் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பெடலிங் வந்து அன்றைக்கே வந்து ட்ரை பண்ணுறதுக்கு என்கரேஜ் பண்ணாங்க. வந்து நானே டாப் தைச்சி போட்டது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இருபது வருஷமாக வந்து நான் சுடிதார் வந்து போட்டுட்ருக்கிறேன். ஆனால் வந்து ஈச் டைம் வந்து நான் துணி வந்து கொண்டு போய் டெய்லர் ஷாப்பில் கொடுக்கும்போது அவங்க சொல்லிடுவாங்க, உங்களுக்கு வந்து ஃபுல் ஹேண்ட் வந்து நீட்டமாலாம் வைக்க முடியாது, உங்களுக்கு ஷார்ட் ஹேண்ட் வரும் அப்படின்ட்டு. இருபது வருஷமாக வந்து ஷார்ட் ஹேண்ட் தான் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தோம். இல்லாட்டி வந்து துணி நீங்கள் எக்ஸ்ட்ரா தான் எடுத்து கொடுக்கணும், நீங்கள் கொடுக்குற பிட்டில் வந்து இவ்வளோ தான் பண்ண முடியும்னு சொல்லிடுவாங்க. ஆனால் நான் அதே சேம் அளவு பிட் தான் நான் வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு இருந்தேன். அப்போ பார்த்தாச்சுன்னா ஆன்ட்டி வந்து அவங்க சொல்லி கொடுத்தாங்க, அந்த துணிலே வந்து உங்களால் இந்த ஹேண்ட் வந்து நீட்டமாக தைக்க முடியும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இதை தைக்க தைச்சிட்டு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் ஒரு நடக்காத ஒரு விஷயத்த வந்து டக்குன்னு பண்ணி கொடுத்த மாதிரி அப்படி ஒரு இது அமைஞ்சிடுச்சு. அதனால ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பிளான் பண்ண பிரகாரம் தேர்ட் டே வந்து ஒரு அடுத்த டாப் வந்து ஒன்று தைக்கிறதுக்கு வந்து கைட் பண்ணி நானே கட் பண்ணி நானே தைக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அடுத்தது வந்து அன்னைக்கே வந்து ஒரு பேண்ட்டு பாட்டம் வந்து தைக்கிறதுக்கு வந்து கைட் பண்ணாங்க. அதுவும் ஸ்டிச் பண்ணிட்டேன். அதுதான் நான் போட்டுருக்கிறது இப்போ. இப்போ வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதாவது என்னோட தாத்தா வந்து டெய்லர்.
நம்ம இதை நம்மளே தச்சுக்கலாம்.
ஆனால் வந்து அந்த டைமில் வந்து நாங்கள் கற்றுக்கல. அம்மா வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க. ஆனால் அந்த டைமில் நான் வந்து அவ்வளோ ஆர்வம் எடுத்துக்கல. சரி அம்மா தான் ஸ்டிச் பண்ணுறாங்கல்ல, அவங்க அவங்க அவங்களுக்கு மட்டும் பண்ணிக்குவாங்க. ஏன்னா ப்ரொஃபஷ்னல் அவங்களுக்கு பண்ண தெரியாது, அவங்க சின்ன சின்னதுக்கு மாத்திரம் பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. நான் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கல. ஆனால் அதுக்கப்புறமா ஒவ்வொரு தடவை டெய்லர் ஷாப்பில் போய் எனக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு கொடுக்கும்போது நம்மளும் கற்றுட்டு இருக்கலாமோ அப்படின்னு தோணும். ஆனால் வந்து நம்மளுக்கு வந்து டைமே அமையாது, டைம் செட் ஆகாது ஒர்க் பண்ணுறதுனால. இப்போ நானே ஸ்டிச் பண்ணி நானே போட்டுக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்மளாலே முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை வந்திருக்குது.
ஓகே, அடுத்தது ஆ அடுத்தது என்ன நீங்கள் இப்போ க இன்னைக்கு கற்றுக்கிட போகிறீங்க?
இதில் என்னென்னா மற்ற இடத்துல ஆன்லைன்
ப்ளவுஸ்.
இன்றைக்கி வந்து ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணுறதுக்கு கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருக்கிறாங்க. அதனால் நினைக்க ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணுறதுக்கு கற்றுக்குவேன்.
ம்.
அதே மாதிரி ஷோல்டருக்கும் இதுலேயும் கரெக்ட் அளவு ஒரு எக்ஸஸ் வந்து விடணும்.
ம் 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 ம்
ஓகேவா? அதுக்கப்புறமா இங்கேயும் வந்து ஆம் ஹோல் எடுக்கிறதுக்கு கைக்கு வந்து கை வந்து மேல் நோக்கி தான் இருக்கணும். இதுலேயும் வந்து கரெக்ட் அளவு இது வந்து எக்ஸ்ட்ரா வந்து எடுத்துட்டு
ப்ளவுஸுக்கு ஏற்ற மாதிரி அப்படியே மார்க் பண்ணிடணும். ம்
இது வந்து கரெக்ட் அளவு வந்து ப்ளவுஸ் மார்க் பண்ணிவிட்டு ஒரு ஒரு அடி ஸ்கே ஒரு ஸ்கேல் அளவு வந்து எடை வெட்டணும் ஸ்டிச் பண்ணுறதுக்கு, எக்ஸ்ட்ரா ஸ்டிச் பண்ணுறதுக்கு.
ம் ம்
அதே மாதிரி இந்த பக்கமும் அளவு எடுத்துகிட்டு இந்த வந்து லைன் வந்து எதுக்கு அப்படின்னாக்கா பின்னால் வந்து ரெண்டு சைடும் டாட் பிடிக்கிறக்காண்டி இதில் வந்து ஒரு கோடு போட்டோம்னா இந்த அளவு வந்து கரெக்ட் ஆகிடும்.
ம் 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 ஓகே, புரிஞ்சா? கட் பண்ணிடலாமே.
எப்படி எக்ஸைட்டடாக இருக்கீங்களா?
ரொம்ப எக்ஸைட்டட். ஏன்னா இது வரைக்கும் வந்து யாருமே கரெக்டான ஒரு ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணது கிடையாது. ஏதாவது ஒரு ஃபால்ட் இருக்கும், ஏதர் கை ஏதாவது சம்திங் இருக்கும், இல்லாட்டி பாடி ஷேப்பில் வந்து ஏதாவது ஒரு சம்திங் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கும். அப்போ நானே ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் லூஸாக இருந்தால் கொஞ்சம் டைட் பண்ணிக்குவேன். அப்படி இல்லாட்டி நான் வந்து சில தையலை பிரித்து விட்டுட்டு பண்ணணும்னா அது மாதிரி நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் பண்ணுறது. அதனால இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் எக்ஸைட்டடாக தான் இருக்குது.
உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குங்க?
இவங்க இப்போ தச்சு போட்டோன்னே அது ஃபஸ்ட்டு அவங்க ஹாப்பின்னொன்னே எனக்கும் ரொம்ப ஹாப்பி. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், ரெண்டு விஷயங்க ஹைலைட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, ஆன்ட்டி வந்து அந்த டைம் பார்க்கல. எந்த டைம்னாலும் ஒரு ரெடியாக இருக்கிறாங்க. அதை ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம், அதை கற்றுக் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நாங்கள் வெளியிலேருந்து வர்றவங்களுக்கு, எங்களை மாதிரி வெளியிலேருந்து வர்றவங்களுக்கு கண்டிப்பாக அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த டைம் பார்க்காம டே அண்ட் நைட்டுன்ற மாதிரி எப்போது அந்த டைம் நம்ம கொடுக்குறோம், இல்லை நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது பண்ணுறாங்க. ப்ளஸ் வந்து டவுட்டுன்னு நானும் போய் பார்த்தேன், அவங்க கிட்ட நின்று அந்த ரொம்ப கைடன்ஸ் வந்து ரொம்ப சாஃப்ட்டு கிளியராக இருக்குது, கிறிஸ்டல் கிளியர் எடுக்கிறாங்க, நல்லா அழகாக இருக்குது. அப்போ இவ்வளோ இவ்வளோ இதுவாக டக்குன்னு தச்சிருவான்னு நான் நினைக்கல ஒய்ஃபு. இன்னொரு விஷயம், இங்கே ஹாஸ்பிட்டாலிட்டின்றது ரொம்ப சொல்ல முடியாத ஒரு விஷயம். நல்லா அவ்வளோ இதுவாக இருக்குது. ஃபுட்டு மார்னிங்லேருந்து நம்ம நைட்டு வரைக்கும் நல்ல வெளியில் எங்கேயுமே நம்ம போகணுன்ற அவசியமே இல்லை, every thing available.
Let me see something. Look at your mobile.
அது வந்து நம்ம அங்கிளுக்கும் ஆண்டிக்கும் ரொம்ப ரொம்ப thanks தான் சொல்லணும். ஏன்னா இந்த ஷெடியூல் கொடுத்தது பெரிய விஷயம். இப்போ நீங்கள் வெளியிலேருந்து யாருன்னா வந்தாங்க அப்படின்னா கூட அவங்களுக்கு ஷெடியூல் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? அது ஒரு அட்வான்டேஜாக இருக்கும் வரவங்களுக்கு. பட் ஆண்டி ரொம்ப டயர்டாவாங்க பாவம், இருந்தாலும் பரவாயில்ல.
இல்லை, அவங்க வந்து
அவங்களுக்கு வந்து அது ஒய்ஃப் வந்து கொஞ்சம் அந்த ஷெடியூல் டைட் ஆகும்போது சரி போதும் ஆண்டினாலும் இல்லை நீங்கள் தச்சுட்டு தான் போகணும், எனக்கு அப்போ தான் எனக்கு திருப்தி அப்படின்னு வேறு அந்த இதுவும் சொல்லிட்டாங்க.
இல்லை அவங்களோட நம்மளோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் மட்டும் இல்லாமல் அவங்க வந்து அதில் சாட்டிஸ்ஃபை ஆகிக்கிறாங்க.
அதுக்காகவே நம்ம அது இருக்கிறாங்க.
அதாவது ஒரு டீச்சர் அப்படின்னாக்க ஸ்டூடெண்ட்டோட சக்ஸஸில் தான் டீச்சரோட சக்ஸஸ் இருக்குது. ஸ்டூடெண்ட் வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து தான் டீச்சர் வந்து எப்படி கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து வேல்யூ பண்ணுவாங்க. அது வந்து ஆன்ட்டி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன் ஆன்ட்டிக்கு. ஏன்னா நான் சில நேரத்தில் டயர்டாகிட்டு ரொம்ப நேரம் உட்காந்துருக்கோமா மிஷினில் அப்படின்னு நினச்சா கூட ஆன்ட்டி வந்து அதை யோசிக்கிறதே கிடையாது. அவங்க வந்து ஃபுல் டைம் வந்து எனர்ஜெட்டிக்காகவே இருந்துட்டு இருக்கிறாங்க. ப்ளஸ் வந்து அவங்க டயர்ட் ஆகுறாங்களானே தெரில. அவங்களுக்கு எவ்வளோ ஸ்கெடியூல் வந்து அவங்களுக்கு நல்லா பிஸின்னு சொல்லிட்டு பார்க்கும்போதே தெரியுது. ஆனாலும் அந்த பிஸி ஸ்கெடியூல்லையும் எங்களுக்கு டைம் கொடுத்துருக்கிறது வந்து ரொம்ப ஹாப்பி.